புது சைக்கிள் மாதிரி இருக்கு. டேய் டேய் புது சைக்கிள் மாதிரியே இருக்குடா பார்க்க.
செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
அது திக்னஸ் கொடுக்கறதுக்காக அரிசி.
திக்னஸ்க்காக. ம் ஸோ வந்து குழந்தைங்கள்ட்ட இந்த மாதிரி புதுசு புதுசாக வர சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ண போகிற வீடியோ வந்து நான் பொங்கலுக்கு முன்னாடி நாள் எடுத்த வீடியோ தான். ஸோ இது எப்போ போஸ்ட் பண்ணுவேன்னு தெரியல. பட் வந்து ஏன் இதை லேட்டாக பண்ணாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னா நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் வந்து இதில் இருக்கும். ஸோ அதனால தான் என்னென்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட என்னென்ன ரொட்டீன் நாங்கள் பண்ணுவோமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஒரு குட்டி கிச்சன் டிப்ஸ் மாதிரி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு ஏலக்காய் வந்து எடுத்திருக்காங்க. மோஸ்ட்லி ஏலக்காய் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுடுவோம். ஸோ பாயசமுக்கு, சக்கரை பொங்கலுக்கு, வீட்டில் நைவேத்தியத்துக்கு, நம்ம நிறைய விஷயத்துக்கு நம்ம ஏலக்காய் பொடி வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பொடி வந்து நம்ம அரைக்கும் போது லைட்டாக அந்த மாதிரி வாணலியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் கிராம்பு, இந்த மாதிரி கொஞ்சம் ஜாதிபத்திரி சொல்லுவோம். ஸோ இதை ஆட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம பண்ணுற அந்த பிரசாதம் recipe எல்லாமே வந்து நமக்கு அப்படியே கோவிலில் கொடுக்குற மாதிரி அவ்வளோ நல்லா பார்த்திங்கன்னா டிவைனாக இருக்கும். ஸோ ஒரு குட்டி டிப்ஸ் தான், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வெறுமனா நம்ம வந்து ஏலக்காய் மட்டும் ஃப்ரை பண்ணி அரைக்காமல் இந்த மாதிரி கிராம்பு, ஜாதி பத்திரி சேர்த்து கொஞ்சம் சுகரும் சேர்த்து நல்லா வந்து பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு அந்த தோல் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுவோம் இல்லையா, ஸோ நல்லா வந்து பொடியாகாது, உள்ளே இருக்கிற சீடு மட்டும் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அந்த தோலை வந்து தூக்கி எறியாமல் இந்த மாதிரி டீ தூள் இருக்கு இல்லையா, டீ பவுடர், அதில் வந்து போட்டு வைக்க போகிறேன். ஸோ அவ்வளோ வாசனையாக இருக்கும் அந்த டீ பொடி. எப்போவுமே இந்த மாதிரி ஏலக்காய் வந்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு வடிகட்டி, ஐ மீன் ஜலிச்சுட்டு மேலே இருக்கிற அந்த ஏலக்காய் தோலை வந்து நான் அந்த மாதிரி டீ பொடியில் கலந்து வச்சுடுவேன். ஸோ தினமும் நம்ம டீ போடும்போது அவ்வளோ நல்ல ஒரு ஏலக்காய் வாசனை அடிக்கும். தேங்காய் அரிசி பாயசம்.
ஆமாம், பாதாம் ஊற போட்டிருக்கேன். பாதாம் ம் ஊற போட்டிருக்கேன் ஒரு அஞ்சாறு.
ம்
அரிசி சும்மா ஒரு ஸ்பூன் தான், ரொம்ப போடக்கூடாது, குழ குழன்னு போயிடும்.
ம்
அது திக்னஸ் கொடுக்கறதுக்காக அரிசி.
திக்னஸ்க்காக. ம்
தேங்காய்
அந்த ஏலக்காய் அரைச்ச ஜார்லேயே தான் அரைக்கிறோம்.
ம் அதுலேயே அரைச்சிடலாம் அப்படின்ட்டு தான். ஆமாம்,
ஒரு ஏழு எட்டு பாதாம் ஊற வச்சு போட்டிருக்காங்க. அண்ட் அரிசி இருக்குது,
தேங்காய்
தேங்காய் துருவன, ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய்.
அதுலேயே அதுலேயே போட்டு வச்சேன், இதில் தான் போட்டு.
சில பேர் தண்ணியை கொதிக்க வச்சு கூட வச்சு ஊற்றுவாங்க, அது சரியாக வராது.
ம். ரொம்ப நாளாக அந்த recipe வந்து நான் எடுக்கணும் எடுக்கணும்னு பார்த்து பார்த்து வேலையில் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாமல் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக கரெக்டாக எடுத்தாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயசம். இதுக்கு ஸ்வீட் என்ன போடுவீங்க?
வெல்லம் தான், வெல்லம் தான் கடைசியில்.
வெல்லம் தான்.
அதை வேற இது பண்ணி வச்சுக்கோங்க.
கைவிடாமல் கிளறணும். ஆ
கொஞ்சம் கெட்டியானதும் இந்த வெல்லத்தை போட்டுடணும். வெல்லத்தை போட்டு நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விடலாம், வாசனையாக இருக்கும்.
கடைசியாக அவ்வளோதான்.
ம் ஏலக்காய் பொடி பண்ணணும்.
ஆ
அந்த மாதிரி நிறையா இருந்ததுன்னா, நிறையா வாங்கி இருந்ததுன்னா எப்படி வரும், வாங்கினாலும் நிறையா வாங்கி வச்சுட்டோம்னா அது மாதிரி அரைச்சிட்டு அதுலேயே நாலஞ்சு கிராம்பு, ஒரு பத்து கிராம்பு, ஜாதி பத்திரி அதெல்லாம் இருந்தால் போட்டு அரைச்சிட்டா நல்லா வாசனையாக இருக்கும்.
ஆமாம். ம்.
ஜாதி பத்திரி ஆனால் ரொம்ப போடக்கூடாது, ரொம்ப வாசனையாக கொஞ்சமாக தான் போடணும்.
ஆ கம்மியாக. ம்.
கெட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை போட வேண்டியதுதான். நல்லது தேங்காய்
ஆ இந்த அளவுக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும், போதும்.
இந்த பதத்துக்கு வந்ததும் அது போட்டுடலாம். ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, தேங்காய் தானே, அரிசி நல்லா ஊறி இருக்கு.
இல்லை. ஆ சரிங்க. வெல்லமும் போட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். இது சுத்தமான வெல்லம் தான். இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி பார்த்திங்கன்னா வடிகட்டி கொட்டுற மாதிரி இருக்கும். இது வெல்லம் சுத்தமாக தான் இருக்குது, அதனால் அப்படியே சேர்த்தாச்சு. ஈவனாக கலந்து நம்மளோட அரிசி பருப்பு பாயசம் வந்து ரெடி ஆகிடும். ஜஸ்ட் ஒரு ஒரு மினிட்ஸ் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி நல்லா வெந்துருச்சு. லைட்டாக அந்த மாதிரி பபிள் வந்து கொதித்ததும் ஏலக்காய் பொடி வந்து கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சோம் இல்லையா, அந்த பொடி தான் நான் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு முந்திரி பருப்பு வந்து நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டான பாயசம் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்னவோ அதை அப்படியே கிளியராக உங்களுக்கு எடுத்து வந்து ஷேர் பண்ணேன். யாருக்காவது வந்து இதில் என்னென்ன ஆட் பண்ணேன்னு வேணும்னா எனக்கு கேளுங்க, நான் கமெண்ட்ஸில் கூட போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிரசாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. எங்கள் பாயசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிடிக்கும், நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் பாயசம்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ஸ்வீட் பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டேன். அதுலேயும் வந்து செலக்டடாக சிலது பிடிக்கும் அப்படின்னா எனக்கு இந்த பாயசம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். அன்றைக்கி டக்குன்னு வந்து எடுத்துட்டேன். ஸோ இது நீங்கள் யாராவது செஞ்சு பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அண்ட் வந்து அம்மா கொடுத்த குட்டி குட்டி டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சனுக்கு டெய்லி வந்து யூஸ் பண்ணுற சில விஷயங்கள் தான். Okay fine. So அது எல்லாமே முடிஞ்சிடுச்சு.
இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, சாய் எப்போ பார்த்தாலும் வந்து ஃபோன் பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு தடவை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து நாக சைத்தன்யாவோட ஃபேவரட் ஃபுட்டு வந்து பார்த்துட்ருக்கேன். ஜஸ்ட் வந்து அவங்களோட ஃபேவரட் ஃபுட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. என்னப்பா அப்படின்னா பச்சை புலுசு அண்ட் வந்து பப்பு பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நான் செஞ்சதே இல்லை, புதுசாக சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ ரெஃபரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக காட்ட மாட்டாங்களே, ஜஸ்ட் வந்து என்ன ஃபேவரட் ஃபுட்டுன்னு மட்டும் தான் காட்டுவாங்க. ஸோ அவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. ஸோ நம்ம செஞ்சதே இல்லையே, இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை ஓகேப்பா பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் வீடியோலாம் ரெஃபர் பண்ணி ஒரு நாள் செய்யும்போது ஆக்சுவலாக வந்து பச்சையாக இருக்குமே அந்த புளி டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது மட்டும் எனக்கு ஓடிட்டே இருந்தது. பட் வந்து ரெடி பண்ணேன், நான் எதிர்பார்க்காத ஒரு டேஸ்ட் டேஸ்ட் வந்து அதில் இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இவ்வளோ சிம்பிளான recipe வந்து இவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து நான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த பச்சை புலுசு வந்து ஆல்ரெடி யாராவது ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். புதுசாக பார்க்குற யாராவது கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், அதுக்காக தான் அந்த வீடியோ. ஓகே ஃபைன். இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் எல்லாமே ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார், மோர் குழம்பு, அப்புறம் வந்து வடை, பாயசம் எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு கறி, ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலாக அந்த பச்சை புலுசு மட்டும் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அது மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க செய்யலாம். புளி வந்து எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கலாம். ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து இப்போ புலுசு பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நல்லா ஒரு லெமன் சைஸுக்கு புளி வந்து வேணும். அதை நான் வந்து ஊற போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இதை வந்து மூடி எடுத்து வச்சிடலாம். புளி வந்து ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அந்த ரெஃபரன்ஸ் மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து தான் ரெடி பண்ணேன். சூப்பராக இருந்தது. ஸோ எப்படி பண்ணணும் அதே மாதிரி ரெடி பண்ண போகிறேன். அந்த recipe அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவேன். டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் வந்து இருந்தது. அண்ட் இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்கான் பிரணவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப நேரமாக வந்து சத்தமே இல்லை. நாங்கள் உள்ளே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா வீட்டில் இருந்தால் சும்மாவே இருக்க மாட்டான். என்னடா அமைதியாக இருக்கானே அப்படின்னு பார்த்தா வந்து அவன் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான், நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அவனை இந்த மாதிரி. ஸோ வந்து குழந்தைங்கள்ட்ட இந்த மாதிரி புதுசு புதுசாக வர சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. ஸோ அந்த மாதிரி அவன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எனக்கு சில விஷயம் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம இப்போ வெயிட் தூக்கிட்டு வந்தால் வந்து குடுமா நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி கொடுத்து வரதில்ல குழந்தைங்களுக்கு. அவன் என்ன பண்ணணும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. என்னம்மா பண்ணுறீங்க? செப்பல்லாம் கிடக்குமா? ஐயோ என்ன பண்ணுறான் பாருங்களேன், அழுக்காக இருக்கான், அதுக்குன்னு தொடச்சிக்கிட்டு இருக்காமா. சத்தமே இல்லைன்னு பார்த்தேன். அட தங்கமே, என்ன இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ? க்ளீன் பண்ணிட்டாமா சுத்தமா சைக்கிளை.
என்னடா அது புது சைக்கிள் மாதிரி இருக்கு. டேய் டேய் புது சைக்கிள் மாதிரியே இருக்குடா பார்க்க. பிரணவ் சூப்பர்.
சூப்பராக இருக்கே. சரிம்மா, பேலன்ஸ் நான் தொடச்சி தரேன்டி. ஏன்டி இப்படி கீழே உட்காந்துருக்கா?
அழுக்கெல்லாம் இருக்கு. புது சைக்கிள் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன்.
புது சைக்கிள் மாதிரி ரெடி பண்ணுறியா? சரிடா.
எவ்வளோ சைக்கிள், ஐயோ அது எவ்வளோ ஷைனியாக இருக்குது.
எவ்வளோ ஷைனியாக இருக்கா? ஆமாடி, ஷைனியாக இருக்குடி.
நான் நல்லா கழுவி வச்சிருக்கேன்.
சூப்பர். வந்து அவங்க டேடி க்ளீன் பண்ணுறதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து டிவி பார்த்துட்டு இருந்தான். அவன் சைக்கிள் பயங்கர அழுக்காக இருக்குது அப்படின்னு சொன்னான்.
அம்மா
சரி, நான் அவனே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். இதை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
அம்மா
சமத்திடி.
நானும் நல்லா கழுவி வச்சிருக்கேன் சைக்கிள்.
சரிடி, சூப்பராக இருக்கு.
பாருங்க, வீடியோ பாருங்க,
ஆ பார்த்துக்கிங்க எப்படி வந்து க்ளீன் பண்ணியிருக்கான்னு காட்டுறானாமா.
இங்க பாருங்க.
அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு காட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து ஜஸ்ட் அப்படியே வீடியோலேயும் வந்து நான் ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். வாங்க நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒர்க் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்க போகிறோம்.
Guys, and it's going to rain soon. Let's rest and start again tomorrow. What's a big hurry? You have waited for so many years. Wait for one more time.
முக்கியமாக சிலது கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் ஆக்சுவலாக ரெடி ஆகிடும். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். எல்லா இடமும் நல்லா வந்து வெந்திருக்கு. நல்லா அந்த சூடாக அந்த வாசனை நல்லாயிருக்கும். அந்த பச்சை மிளகாய் வந்து அந்த சுட்ட வாசனை. இது இருக்கட்டும். இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் அண்ட் வந்து ஒன்றரை மிளகா, ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் ஒரு ட்ராப் வந்து நெய் சேர்த்து இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்தா போதும். சீரகம் கொஞ்சம் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கிட்டா நல்லது. ஏன்னா அந்த லைட்டாக அது வந்து கருப்பானா கூட டேஸ்ட் மாறிடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சுட்டு வச்சுருந்த ரெண்டு மிளகா அண்ட் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு, இது எல்லாத்தையுமே நல்லா வந்து தட்டி எடுத்துக்க போகிறோம். புளியும் நல்லா வந்து கரைச்சி வடிகட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப திக்காக இருக்கணும்னு இல்லை, தண்ணியாக இருக்கணும்னு இல்லை, ஒரு ஓரளவுக்கு மீடியமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து மசிச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிளகா, பூண்டு, சீரகம், அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு கலந்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா இந்த புளி தண்ணியில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுதான் வந்து மெயினு. அடுத்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொடிசாக கட் பண்ண வெங்காயம். ஸோ அந்த வெங்காயம் போடும்போதே நல்லா கையால் அந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு அதுக்கப்புறம் வந்து அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு பொருள் சேர்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா மசிச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயும் நல்லா கசக்கி அதையும் போடுறேன். பச்சை மிளகாய் ரெண்டு மூணு கூட ஆட் பண்ணிக்கலாம், நான் ஜஸ்ட் ரெண்டு தான் போடுறேன்.
மீடியம் ரொம்ப குட்டியாக இருக்கும். ஒரு பெரிய மிளகானா ஒரு மிளகா சரியாக இருக்கும். அண்ட் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்குன கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இது நாலுத்தையுமே ஆட் பண்ணி நல்லா அந்த மாதிரி கையால் பார்த்தீங்கன்னா கரைச்சி விடலாம். அப்படியே அந்த புளி தண்ணியில் நல்லா மசிச்சு விடுற மாதிரி நம்ம ஈவனாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக உப்பு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபர்ஸ்ட் டைம் பண்ண ஞாபகம் வந்து எனக்கு இப்போ வரைக்கும் இருக்குங்க. ஏன்னா வந்து எனக்கு சாப்பிட்ற வரைக்குமே இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு தாட்டே இல்லை, எனக்கு வரல. ஸோ வந்து பச்சை புளி இருக்கே, இது எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, பட் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அட்டகாசமாக இருந்தது.
ஸோ வந்து ரெடி. உங்களுக்கு இப்போ காட்டின இல்லையா, நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதுக்கு மேலே தாளிப்பு தான் ஆட் பண்ணணும். ஆக்சுவலாக தாளிப்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டேன். நான் அதில் சேர்த்துருக்கேன். என்னென்ன சேர்த்துருக்கேன், என்ன தாளிப்பு கடைசியில் போகணும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் cooking ஆயில் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கருவேப்பிலை, ஒரு நாலு பூண்டு பல்லு தட்டி போட்டுக்கோங்க. ஃபைனலாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் அந்த எண்ணெயிலே வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் இதை வந்து நம்ம வந்து புலுசுல எடுத்து கொட்டிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடும். ஸோ அந்த தாளிப்பு மிஸ் ஆனதுனால அதை மட்டும் நான் வந்து சொல்லிட்டேன். ஆனால் இப்போ எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பச்சை புலுசு வந்து எப்படி ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ பருப்போடு சேர்த்து நெய் கலந்து அண்ட் வந்து நம்ம சாதத்தில் இந்த பச்சை புலுசு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு நான் வந்து அடிக்கடி வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி அந்த செலிப்ரிட்டி சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கிறவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, நல்லா நல்லாவும் இருக்குது ஆக்சுவலாக. அண்ட் இதே மாதிரி இன்னொன்று வந்து எடுத்து வச்சுருக்கேன், ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு recipe. அது என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு குட்டி சாலட். யாராவது கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.
அந்த பாயசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது இந்த தேங்காய் அரிசி பாயசம் ரொம்ப பிடிக்கும்னா எனக்கு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த recipe பார்த்தீங்கன்னா தெலுங்கானா ஸ்டைல் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபியாக. ஸோ இப்போ இந்த பச்சை புலுசு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உப்பு போட்டேன், பட் வந்து பெருசாக வந்து டேஸ்ட் பண்ணல, ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் போட்டேன். செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நான் recipe பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம வீடியோஸில் வந்து ரெசிபிஸ் தான் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக நான் ஷேர் பண்ணிகிட்ருப்பேன். இந்த மாதிரி எனக்கு பிடிச்சி நான் ஷேர் பண்ணுற ஒரு recipe பார்த்தீங்கன்னா இந்த பச்சை புலுசு செம்மையாக இருக்குது. அண்ட் வந்து அந்த தேங்காய் பாயசமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, ரெண்டு ரெசிபியும் மறக்காமல் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நான் எப்படி அதை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சாய்க்கு தான் கொடுக்க போகிறேன். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எனக்கு பிரணவுக்கு கொடுப்பேனான்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த பச்சை புளி வாசனை அடிக்கல, செம்மையாக இருக்குது. கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால் பிரணவுக்கு தரமாட்டேன், அவனுக்கு இல்லை. ஸோ அவனுக்கு மோர் குழம்பு போட்டு கலந்து கொடுத்துருவேன். ஓகே ஃபைன், இப்போ நம்ம இதை வந்து ரெடி பண்ணலாம்.
இப்போ நம்மளோட லஞ்ச் பிளேட் வந்து ரெடி. சாதம், நெய், பருப்பு அண்ட் வந்து உருளைக்கிழங்கு, பக்கத்தில் இருக்கிறது அரிசி பருப்பு பாயசம், மோர் குழம்பு, நம்ம பண்ண பச்சை புலுசு. ஸோ இது எல்லாமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப வந்து பிரமாதமான ஒரு லஞ்ச் பிளேட்லாம் கிடையாது, பட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிள் அண்ட் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ இது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாதம்லாம் சூடான சாதம், நெய், பருப்பு அதை நல்லா கலந்து நம்ம இப்போ ரெடி பண்ண அந்த பச்சை புளிசவையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுவும் அந்த உருளைக்கிழங்கு காம்பினேஷனோட சூப்பராக இருந்தது. சரி, ஒரே மாதிரி இல்லாமல் என்னைக்காவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னா இந்த லஞ்ச் காம்போ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் லஞ்சும் வந்து ஓவர். அண்ட் கிச்சனையும் ஓவரால் ஃபுல்லாக வந்து நீட் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. லஞ்ச் வேலை கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இது நான் பொங்கலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்த vlog அப்படின்னு சொல்லிட்டு நான் recipe க்காக தான் ஆக்சுவலாக ஷேர் பண்ணேன். அண்ட் இந்த பொங்கல் பானையெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி பீதாம்பரிலாம் போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்து தொடச்சி வச்சுட்டு இருந்தோம். அண்ட் வந்து பக்கத்தில் சாமி ரூம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. சாமி ரூம் ஃபுல்லாக வந்து அந்த அலமாரிலாம் க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு, அண்ட் வந்து இது குபேரர் வச்சுருப்போம் இல்லையா அந்த கலசம், ஸோ அதையும் க்ளீன் பண்ணி காயின்லாம் க்ளீன் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய வேலை இருந்துச்சு. ஸோ அந்த வேலையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இந்த ரெசிபீஸ் அப்புறம் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அடுத்த நிறைய இதோட இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye, thanks for வாட்சிங்.